சுவைக்கலாம் வாங்க. டீ போடுற நேரத்தில் சட்டுன்னு செய்யக்கூடிய ஸ்நாக்ஸு. அதுக்கு மூணு மீடியம் சைஸ் வெங்காயம் குட்டி குட்டியாக அரிஞ்சு எடுத்திருக்கேன். மூணு பச்சை மிளகா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு அது கூட ஆட் பண்ணக்கூடாது. இப்போது ஒரு நூறு கிராம் உளுந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி அது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி ஒரு டூ ஹவர்ஸ்க்கு நல்லா இந்த மாதிரி ஊற வச்சு எடுத்துக்கலாம். உளுந்தும் அரிசியும் நல்லா ஊறினதுக்கப்புறம் அதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு தண்ணி சேர்க்காம இந்த அளவு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். இருக்கிற உளுந்து எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி இந்த பதத்துக்கு மறையா அரைச்சி எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி ஆட் பண்ணி நம்ம வந்து இந்த மாதிரி மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ரொம்ப சேர்க்கக்கூடாது. வெங்காயத்துக்கு கூட நம்ம அரைச்ச உளுந்தம்பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இதுக்கு உப்பு வந்து நம்ம எப்போ செய்கிறோமோ அப்போ சேர்த்தா போதும். முதவே நம்ம சேர்த்துட்டோன்னா தண்ணி விட்ட மாதிரி ஆயிரும், போண்டா வந்து எண்ணெய் குடிக்கும். அதனால எப்போ நம்ம செய்ய ஆரம்பிக்கிறோமோ அப்போ உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணால் போதும். இந்த டிப்ஸை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு எண்ணெய் வந்து நல்லா சூடானதும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம வந்து போட்டு எடுத்துட்டோம்னா சூப்பரான சுவையான போண்டா வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடும். பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா ப்ரௌன் ஆனதும் நம்ம எடுத்தோன்னா புசு புசுன்னு கிடைக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டீ போகிற நேரத்தில் சட்டுன்னு செஞ்சிடலாம். வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் குட்டீஸும் பெரியவங்களும் என்ன சொன்னாங்கன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.